நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை. வேறு ஒன்றும் நாம் செய்ய தேவையில்லை. கேட்போம் உரிமை, கேட்போம் உரிமை.
வணக்கம் நண்பர்களே, இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறேன். இன்றைய டாபிக், துக்ளக் பத்திரிகை ஆண்டுதோறும் ஜனவரி 14ஆம் தேதியை தன்னுடைய ஆண்டு விழாவாக கொண்டாடுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் சென்னையில் இருக்கின்ற மியூசிக் அகாடமியில் தான் அவங்க நடத்துவாங்க. இந்த ஆண்டும் அப்படி நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் காங்கிரஸ் எம்பி சசி தரூர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக தலைமை தாங்கினார், கலந்து கொண்டார். அவர்களோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் கலந்து கொண்டார். அவங்கெல்லாம் பேசிட்டு உட்கார்ந்துட்டாங்க. கடைசியாக அண்ணாமலை பேசுகிறார். நிகழ்ச்சி 3 மணி நேரத்திற்கு மேலாக அந்த வீடியோவில் போகுது. இந்த பாயிண்டை மிகச் சரியாக எடுத்து சொன்ன அண்ணன், தமிழ் கேள்வியினுடைய ஆசிரியர் அண்ணன் செந்தில்வேல் அவர்களுக்கு ரொம்ப நன்றி, மிக்க நன்றி அண்ணன் அவர்களுக்கு. அவர் தான் இதை வெளிப்படுத்தியிருக்கார் முதன் முதலாக. 3 மணி நேரம் 8வது நிமிஷத்தில், அதாவது 3 மணி நேரம் 7வது நிமிஷத்தை கவனிச்சிங்கன்னா இந்த பதிவு அண்ணாமலையுடைய பேச்சு வரும். என்ன பேசியிருக்காருன்னா, அதான் இன்னைக்கு டாபிக். அதாவது யூபியிலிருந்து 25 லட்சம் எமிகிரண்ட் தொழிலாளர்கள். அது எமிகிரண்ட்னே சொல்லக்கூடாது. எமிகிரண்ட்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க தான் எமிகிரண்ட். இது வந்து உள்நாட்டுக்குள்ளே வர்றது வந்து எமிகிரண்ட்ங்கிற வார்த்தையில் வருமா? இடப்பெயர்வுங்கிறது பாஸ்போர்ட் விசா தேவையா? இல்லை, அதுவே முதல் பிழை என்று நான் நினைக்கிறேன். எமிகிரண்ட் இல்லை, அதை பயன்படுத்தக்கூடாது. அது இந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு வேலை தேடி சென்றால்தான் அது எமிகிரண்ட் வரும். சரி, அவர் சொன்னதுக்கே வருவோம். 25 லட்சம் எமிகிரண்ட் ஒர்க்கர்கள் யூபியிலிருந்து வந்து இங்கே வேலை செய்கிறார்கள். ஆனால் பதிவின்படி 25 லட்சம் டேட்டா எமிகிரண்ட். ஆனால் 40 லட்சம் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. இப்போ யோகி ஆதித்யநாத், அதாவது அவருடைய பாணி இதில் மாண்புமிகு யோகி ஆதித்யநாத் ஊபி முதல்வர் அவர்கள், நான் ஒவ்வொரு தொழிலாளியையும் தயார்படுத்துவதற்கு பல்லாயிரம் ரூபாய், பல லட்சம் ரூபாய் கொட்டியிருக்கிறேன், அதற்கு இவ்வளவு செலவாகி இருக்கிறது, ஆகவே தமிழ்நாடு ஒவ்வொரு தொழிலாளிக்கும் ரூபாய் 10,000 தர வேண்டும் என்று யோகி ஆதித்யநாத் சொன்னால் தாங்குமா தமிழகம்? என்ன செய்வார் ஸ்டாலின் என்று ஒரு எகத்தாளமாக கர்வத்தோடு ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த கிளிப்பிங்ஸ் இப்ப பாருங்க.
யூபி காரர் தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் போர்டு ரெஜிஸ்டர்ல இருக்கு, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் யூபி காரர் தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்க, எம்ப்ளாய்மெண்ட் போர்டு ரெஜிஸ்டர்ல இருக்கு, எனக்கு ஒரு 10,000 ரூபாய்.
வணக்கம்.
கிளிப்பிங்ஸை பார்த்துருப்பீங்க. இப்போ நாம் அண்ணாமலையிடம் வைக்கிற கேள்வி, ஒரு தொழிலாளிக்கு 10,000 ரூபாய் யூபி கிட்ட கொடுக்குறோம், கொடுத்தால் அதற்கு பெயர் சிலேவரி, அடிமை சந்தை. அடிமையாக வாங்குறோம்னு அர்த்தம். யா, ஒரு மாட்டு சந்தைக்கு போகிறோம், ஆட்டு சந்தைக்கு போகிறோம், இல்லை இப்போ கோயம்புத்தூர் பக்கம் மாட்டுச்சந்தை நடக்குது, அவினாசியில் ஒரு சந்தை நடக்குது, காளையார் கோயிலில் ஆட்டுச்சந்தை பிரபலம். இங்கெல்லாம் போகிறோம். ஒரு ஆட்டையோ மாட்டையோ நம்ம வாங்கிவிட்டால் 10,000மோ 20,000மோ கொடுத்து மேலே துண்டை போட்டு தர புரோக்கர் இதெல்லாம் போட்டு வாங்கிவிட்டால் அந்த மாட்டுக்கு காதில் டோக்கன் அடித்து கொண்டுகிட்டு வருவாங்க. அதே மாதிரி யூபிக்கு போகலாம், நம்முடைய முதலாளிகளையும் கூட்டிக் கொண்டு போவோம், நீங்களும் உங்கள் முதலாளியெல்லாம் கூட்டிகிட்டு போங்க, ஒரு பெரிய பொட்டலில் எல்லாரையும் வர சொல்லுங்கள். யூபியில் இருக்கிற இளைஞர்கள் வேலை செய்ய தகுதியானவர்களையெல்லாம் வர சொல்லி அவங்களுக்கும் 10,000 10,000 ஆரம்பத்திலே கொடுத்து காதில் டோக்கன் அடித்து கூட்டிகிட்டு வந்துடலாமா? அதுக்கு பேர் அது அடிமை, ஸ்லேவரி. அடிமை சந்தைக்கும் ஒரு மனிதனை அடிமை விலை கொடுத்து முன்பணம் கொடுத்து ஒரு மனிதனுக்கு 10,000 ரூபாய் அந்த அரசுக்கு செலுத்தி விட்டால் அதுக்கு பேர் அடிமை முறையா, சிலேவரி. உலக சரித்திரம் படிச்சிருக்கியா இல்லையா? எப்படி இவருக்கெல்லாம் இந்த IPS pass பண்ணார்? இதுல எல்லாம் அந்த கேள்வி வரல. ஆப்பிரிக்க நாடுகளில் அந்த நாட்டு அரசர்களே இங்கே போங்கப்பா, இந்த கிராமத்தில் ஒரு 100 பேரை பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரன்ட்ட காசு வாங்கிட்டு தான் அனுப்பியிருக்கானுங்க நிறைய பேர். அப்படி யோகி ஆதித்யநாத், இதில் யோகி இவர் அண்ணாமலை பேசியதற்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் சம்பந்தம் இல்லை, எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் ஸ்டாலினை மட்டம் தட்டுவதற்காகவும், மாண்புமிகு முதல்வர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை மட்டம் தட்டுவதற்காகவும், தான் ஒரு மிகப்பெரிய அறிவுஜீவி என்று காட்டிக்கொள்வதற்காகவும் இப்படியெல்லாம் வாயில் வந்ததையெல்லாம் கூட்டத்தை பார்த்த உடனே இப்படியெல்லாம் உளறி தள்ளலாமா? சொல்லி சொல்லுக பெரிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் தன்மை அறிந்து என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார். ஒரு சொல் நம்ம சொல்றோம்னா நம்முடைய பதவி, நமக்கு இருக்கிற மாண்பு, ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய ஆளுங்கட்சியினுடைய, இந்தியாவை ஆளுகின்ற கட்சியினுடைய தலைவராக இருக்கிறோம். நாம் இந்த விஷயத்தை நம்ம பேசலாமா? இதற்கு என்ன எதிர்வினை வரும்? இதையெல்லாம் எண்ணி துணிக கர்மம் துணிந்தமின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்பது போல இதையெல்லாம் எண்ணி துணிந்து பேசாமல் போற போக்குல பேசிட்டு போனா நாங்கள் விடுவோமா? இல்லை, இப்படி 10,000 10,000 கொடுப்பதற்காக அவர் என்னென்ன ட்ரைனிங் கொடுத்தாரு? ஒரு அரசு என்பது மக்களை உருவாக்குவதல்ல, மக்களுடைய தேவைகளைத்தான் பூர்த்தி செய்கிறது. மக்கள் பார்த்து தான் அரசை உருவாக்குகிறார்கள். யோகி ஆதித்யநாத்துக்கு சம்பளம் கொடுக்கிறது யூபி மக்கள். யோகி ஆதித்யநாத் மற்றும் அவருடைய சகாக்களுக்கு சம்பளம் கொடுத்து போஷித்து ரொம்ப சௌகரியமாக வைத்திருப்பது யூபி மக்கள். யோகி ஆதித்யநாத் ஒன்றும் அவர் சொந்த பணத்தில் மக்களை உருவாக்கலை, மக்களை தகுதியுள்ளவர்களாக ஆக்கவில்லை. மக்கள் பார்த்து கொடுக்கின்ற வரியிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த இலக்கணத்தை முதலிலே அண்ணாமலை புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, இப்போ இன்னும் அடுத்த விஷயத்துக்கு வர்றேன். இப்போ தமிழ்நாட்டில் 10,000 வாங்குறீங்க, 10,000 10,000 வாங்குறீங்க, ஒரு ஆளுக்கு 10,000 கொடுத்தாச்சுன்னு வைங்க. அதன் பிறகு நான் கேட்குறேன், யூபியில் இருந்து தான், உத்தரப்பிரதேசத்திலிருந்து தான் நான் இந்த கேள்வியை கேட்பதற்கு இந்த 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 விஷயத்தை வெளிப்படுத்துவதற்கு மன்னிக்க வேண்டும். உத்தரப்பிரதேசத்தில் இருந்துதான் வாழ்ப்பதற்கு வழியில்லாமல் ஏராளமான இளம்பெண்கள் பாம்பே சென்று காமாட்டிபுராவில் செக்ஸ் தொழில் நடத்துகிறார்கள், பலான தொழில் நடத்துகிறார்கள். அப்படின்னா நீங்கள் அந்த காமாட்டிபுராவில், அந்த காமாட்டிபுரா ரெட் லைட் ஏரியாவில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் இந்த மைக்ரண்ட் அந்த அந்த அடையாள அட்டை இருக்கிறது, இங்கே வேலை செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு நீங்கள் 10,000 10,000 வாங்குவீர்களா என்பதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா?
ஈடியட், நான் காதலர்களை சேர்த்து வைக்கும்.
சரி, ஒரு தொழிலாளிக்கு 10,000 ரூபாய் தமிழக அரசு தர வேண்டும் என்ற அரிய யோசனையை சொல்லுகிற அண்ணாமலை, ஆண்களுக்கு 10,000, பெண்களுக்கு எவ்வளவு? பெண்களுக்கு 10,000 கொடுத்து கூப்பிட்டால் 15,000, பெண்களுக்கு 15,000மோ 20,000மோ கொடுத்து கூப்பிட்டால் அதையும் அவர்கள் யூபிக்காரர்கள் அனுப்பி வைத்தால் அதற்கு என்னையா பேரு? அதற்கு என்ன பெயர்? அதாவது வள்ளி திருமண நாடகத்தில் வரிச்சூர் பழனியப்பன் பாடுவார். அவருக்கும் வள்ளிக்கும் அப்போ பழைய நாடகம், பழைய இதில் வள்ளிக்கும் அவருக்கும் தர்க்கம் வரும். அதில் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமடைந்த வள்ளி அந்த அவங்க சித்ராதேவி, புதுக்கோட்டை சித்ராதேவி கூட்டி கொடுக்கும் நாரதா அப்படின்னு சொல்லிட்டாங்க. கூட்டி கொடுக்கும் நாரதான உடனே அவருக்கு அப்படியே அமைதியாக திருப்பி சொன்னார், ஆமாம், அறிவை கூட்டி கொடுப்பேன், பொருள் இல்லாதவருக்கு பொருளை கூட்டி கொடுப்பேன் அப்படின்னு பதில் சொல்லுவார். அதே மாதிரி கூட்டி கொடுப்பது அறிவை கூட்டி கொடுக்கலாம், பொருள் இல்லாதவர்களுக்கு பொருளை கூட்டி கொடுக்கலாம், அழகில்லாதவருக்கு அழகை கூட்டி கொடுக்கலாம். ஆனால் இப்படியெல்லாம் மனிதர்களை கூட்டி கொடுத்து சம்பாதிக்க சொல்றிய அண்ணாமலை, யோகிக்கு ஐடியா சொல்றாரே அண்ணாமலை, கூட்டி கொடுத்து சம்பாதிக்கலாம்னு வேற எப்படி சொல்றது இதை? இந்த மாதிரி ஐடியா சொல்றாரே அண்ணாமலை, இதையும் கேட்டாலும் கேட்பானா யோகி? ஏன்னா அவன் புல்டோசர் வச்சுக்கிட்டு திரியிறான். வீடுகளை இடித்து தள்ளி கொண்டு மாட்டுக்கறி வைத்திருந்ததாக இஸ்லாமியர்களை கொன்று பழி தீர்த்து அராஜக ஆட்சி நடத்துகிற ஒருவனுக்கு அறிவு இருக்குமா? இந்த ஆலோசனையை தப்பித்தவறி, இந்த ஆலோசனை, இந்த யோசனை, அண்ணாமலை கூறுகின்ற யோசனை தப்பித்தவரி கூட யோகி காதுகளுக்கு போய்விடக்கூடாது என்றுதான் நாம் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறோம். ஏனென்றால் உத்தரப்பிரதேசத்திற்கும் ஒரு தன்மானம் உண்டு, அந்த ஆண்களுக்கும் தன்மானம் உண்டு, ஆண்கள் பெண்களுக்கு இறையாண்மை உண்டு, தன்மானம் உண்டு, மானம் மரியாதையோடு வாழ்பவர்கள். அதையெல்லாம் விலை பேசுகின்ற ஒரு தலைவனாக இன்றைக்கு தமிழகத்திலே வந்து வாய்த்திருக்கிறார் அண்ணாமலை. அண்ணாமலை பேசுறது, பொது வெளியில பேசுறது கவனமாக பேசுங்க. என்ன, எந்த இடத்துல உங்களை கட் பண்ணி வெட்டி உள்ளே வந்து நாரடிப்போம்னு தெரியாது. மிக மிக கவனமாக பேசுங்கள். ஒரு அரசியல் தலைவருக்கான இலக்கணத்தோடு நடந்து கொள்ளுங்கள். பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் என்பது வள்ளுவரின் குரல். அந்த குரலுக்கு பொருத்தமாக நடந்து கொள்ள இனிமேலாவது முயலுங்கள். முதல்வரை விமர்சிக்க வேண்டுமென்றால் அதற்கு வேறு வழிகள் உண்டு. திமுகவை விமர்சிக்க வேண்டுமென்றால் அதுக்கு வேறு வழிகள் உண்டு. நீங்கள் படித்த படிப்புக்காவது மரியாதை கொடுங்கள். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கண்டிப்பாக தயவு செய்து ஷேர் பண்ணுங்க அதிகமாக. நன்றி, வணக்கம்.